என்ன பதிவு பண்ணியிருக்கோம்? கன்னிராசிக்காரர்களுக்கு இது இதெல்லாம் நடக்கும், அது இதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த பதிவோட மறந்து போயிடுறோம். நம்மளுடைய பலம் எதுவோ அது உங்கள் மனசில் இருக்கணும், அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம பலம் எதுவோ அது உங்களுக்கு முதல்ல ஞாபகம் இருக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சமடைகிறார். இந்த சூரிய உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஒன்று, பெரிய ஆளாக இருக்கணும், பெரிய ரிச் மேனாக இருக்கணும், பொலிட்டீஷியன் தான் பேக்ரவுண்ட் இருக்கணும், நிறைய பணம் இருக்கிற பேக்ரவுண்டாக இருக்கணும், இவங்களுக்கு மட்டும் தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காலம் இருந்தது. அது ஒரு காலம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னிராசி ஆர்மின்னு சொல்லுங்க சார். ஆ, கன்னிராசி ஆர்மிக்கெல்லாம் ஒவ்வொரு ராசியும் வந்து ஆர்மி ஆக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனி குணங்கள் இருக்கு, அந்த குணங்களை போற்றுவோம். ஒவ்வொரு ராசியும் என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய குணங்களை பற்றிலாம் நம்ம நிறைய பதிவுகளில் பதிவு பண்ணியிருக்கோம். என்ன பதிவு பண்ணியிருக்கோம்? கன்னிராசிக்காரர்களுக்கு இது இதெல்லாம் நடக்கும், அது இதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த பதிவோட மறந்து போயிடுறோம். அந்த பதிவோட மறந்து போயிடுறோம். ஒரு யானை தனக்கு ஒரு தந்தம் இருக்கு, தனக்கு ஒரு தும்பிக்கை இருக்குன்னு ஜென்மத்துக்கு மறக்கிறது இல்லை. ஆனால் நம்ம நம்மளோட பலத்தை ரொம்ப ஈஸியாக மறந்துடுறோம். அது ஏன் மறந்துடுறோம் தான் எனக்கு தெரியல. நம்மளுடைய பலம் எதுவோ அது உங்கள் மனசில் இருக்கணும், அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம பலம் எதுவோ அது உங்களுக்கு முதல்ல ஞாபகம் இருக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சமடைகிறார். இந்த சூரிய உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? வருடாந்திர பலன்களை நாம் பார்த்து விட்டோம். சனி பெயர்ச்சியால் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ஏழிலே சனி வருகிறார், அதுல கன்னிராசி வேற ஸ்பெஷல். தெரியும் குருஜி, கன்னினா நீங்க சிரிப்பீங்கன்னு தெரியும். நான் சிரிக்கலைங்க, நான் ரசிக்கிறேன். ஏன் ரசிக்கிறதையும் சிரிக்கிறதையும் போட்டு குழப்பிக்கிறீங்க? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னிராசி உண்டா? சத்தியமா இல்லைங்க. நாங்க ரொம்ப நாளா பிரம்மச்சாரியாவே இருக்கோம், எங்களுக்கு எவனோ இந்த பேர் வச்சிட்டான். அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, என்ன, இந்த கன்னியா ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டு எட்டுலே சுக்கிர பகவான் சூரிய பகவான் உச்சமடைகிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, எட்டுல சுக்கிரன் உச்சம் மறை, இந்த சூரியன் மறைகிறாரு, அதனால வந்து ஹிருதய சம்பந்தப்பட்ட நோய்கள், மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இப்படிலாம் கிடையாது. பனிரெண்டு குடைய சூரியன் எட்டிலே உச்சம் பெறுகும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. எப்படியே விபரீத ராஜயோகம். அப்போ கமெண்ட்ஸ் போடும்போது என்ன பண்றீங்க? சார் இப்ப நல்லா சொல்றீங்க சார், சனி பெயர்ச்சினா ப்ராப்ளங்கிறீங்க, குரு பெயர்ச்சினா ப்ராப்ளங்கிறீங்க, ராகுக்கு அப்படிலாம் சொல்லுங்க. அந்தந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துங்க. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுக்கு எது பெயர்ச்சிலாம் வருடாந்திர பலன்கள். மாதாந்திர பலன்கள் வேறு, வாராந்திர பலன்கள் என்பது வேறு. அதை எல்லாத்தையும் டிஃபரன்ஷியேட் பண்ண கத்துக்குங்க. இப்ப நம்ம பேசுறது சூரியனுடைய உச்ச பலன்கள். இந்த பலன்கள் பொருந்துவது ஒரு மாதத்திற்கு மட்டும்தான். ஏப்ரல் பதினாலு தொடங்கி மே பதினாலோட இந்த சூரியனுடைய உச்ச பலன்கள் முடிகிறது.
எட்டாம் வீட்டிலே பன்னிரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகிறதுனா விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. உங்களுடைய தனிப்பட்ட திறமைகள். அதனால தான் சொன்னேன், ஒரு யானை எப்பொழுதும் தனக்கு தந்தம் இருப்பதை மறந்ததில்லை. ஒரு சிங்கம் எப்பொழுதும் தன்னுடைய பிடரியையோ தன்னுடைய பாயும் துணிச்சலையோ மறந்ததில்லை. இதெல்லாம் மறந்தது. தாம் பலத்தை யாராவது மறந்துருக்காங்களா சொல்லுங்க? தாம் பலத்தை யாராவது மறந்துருக்காங்களா? தன் பலத்தை மறந் மறந்தவர்கள் யார் என்றால் மனிதர்கள் தான். உங்களுக்குன்னு சில பலம் இருக்கு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீங்க என்ன ரொம்ப நல்லா பேச்சு போட்டியில பேசுறீங்க. நான் ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன் கேளுங்க. அப்புறம் வளர்ந்தப்புறம் ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, மாறுவேட போட்டிலாம் நல்லா நடிக்கிறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. அப்புறம் நீங்க காலேஜ் காலத்துலலாம் நல்லா இங்கிலீஷ் பேசிட்டு இருந்தீங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்லாம் போனீங்க. உங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்குது தெரியுமா? உங்களுக்கு ஒரு இருபது முப்பது கை இருக்கு. உங்களுக்கு எல்லாமே கம்ப்யூட்டரில் பவர் பாயிண்ட்டும் போட தெரியும், ஆட்டோ கேடும் போட தெரியும், கிராஃபிக்ஸும் உருவாக்க எல்லாமே தெரியும். இந்த இந்த பலத்தெல்லாம் மறந்துட்டு ஒரு ஒரு டென்ஷன் வந்தோடனே ஐயோ அப்படின்னு ஆயிடுறீங்க. அதுதான் நம்ம பெரிய வீக்னஸே. டென்ஷன் வரும்போது தான் நம்ம பலத்தை பற்றி யோசிக்கணும். ஏன்னா அப்போ தான் அதை எதிர்கொள்ள முடியும். நம்மக்கிட்ட என்ன சைதன்யம் இருக்குது, நமக்கு என்ன வெல்த் இருக்குது, நம்மளால் இது எப்படி எதிர்கொள்ள முடியும், இதை கற்றுக்கோங்க. டென்ஷன் வரும்போது இருக்கிற பலமெல்லாம் நம்ம கையை விட்டு போயிட போயிடும்னு நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன பலமெல்லாம் இருக்கோ அதை மேற்கொண்டு என் அனுபவத்திலேருந்து சொல்லுகிறேன், என் வாழ்க்கையிலிருந்து சொல்லுகிறேன். வாழ்க்கை என்னை மரணத்திற்கு இட்டு சென்ற போது கூட என் வாழ்க்கையிலிருந்து சொல்லுகிறேன், என் பலம் என்னவென்று நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் இழந்ததெல்லாம் திரும்ப கிடைத்தது. நீங்க உங்க பலத்தை யோசிச்சிருங்க, உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைச்சிரும். ரொம்ப நல்லா பாடகராக இருப்பீங்க. ஏன் நீங்க பாடக்கூடாது? ஏன் நீங்க அதை பதிவு பண்ணக்கூடாது? என்ன வேணா பண்ணலாம். அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கடகர கன்னிராசிக்காரர்கள் வாய்ப்பு கிடைக்கலன்னு மட்டும் தயவுசெய்து சொல்லாதீங்க. ஒரு காலத்துல வாய்ப்பு இன்னாருக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு இருந்தது. ஒன்று பெரிய ஆளா இருக்கணும், பெரிய ரிச் மேனா இருக்கணும், பொலிட்டீஷியன் தான் பேக்ரவுண்ட் இருக்கணும், நிறைய பணம் இருக்கிற பேக்ரவுண்டாக இருக்கணும், இவங்களுக்கு மட்டும் தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காலம் இருந்தது. அது ஒரு காலம். என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல படித்தவர் தான் அந்த இன்னைக்கு வந்து செஸ் சாம்பியனாக இருக்கார். அவரை பார்க்கும்போது ஆச்சரியப்படுறேன். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. ஆச்சரியமா இருக்கு சார். அவர்கள் அவங்க ஸ்கூல்ல தான் படித்தவங்க தான் இவர். இன்னொரு செஸ் சாம்பியன் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ்லேருந்து பிரக்யானந்தாலேருந்து சின்ன பிள்ளைங்க ஒரு கோடி ரூபா பரிசு வழங்குறாங்க. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு இந்த வயசுல நான் அச்சீவ் பண்ண வெக்கமா இருக்கு. நம்ம ஒன்றும் இனியாவது வெக்கப்படணும்.
வாய்ப்பு எல்லாருக்கும் திறந்து கிடக்கு, உலகம் வாய்ப்புகள் வழங்க திறந்து கிடக்கு. நம்ம தான் அதை நோக்கி போறதில்ல. நம்ம அழகா சால் ஜாப் சொல்லிடுவோம். எங்கள் அப்பா மட்டும் என்னை படிக்க வச்சிருந்தா, என் பொண்டாட்டி மட்டும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருந்தா, ஆமாம் அப்படியே ஏறி கீழ்ச்சிடுவோம். தயவுசெய்து ஒன்று புரிஞ்சிங்க, சாக்கு சொல்கிற நண்பர்களை உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்காதீங்க. இவெல்லாம் வெட்டி முண்டம், வீணா போன தண்டம், இது கூடலாம் சேராதீங்க. நல்ல ஆசிரியர்களோட நல்ல நல்ல ஆட்களோட கூட வச்சுக்கோங்க. கன்னிராசிக்காரர்களெல்லாம் ஒன்று கற்றுக்கோங்க, உங்களுடைய நண்பர்கள் நல்லா இருந்தாங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதான் நான் சொல்லுவேன் ஒரு கதை. ஒரு கோதுமை வியாபாரி இருந்தாராம். கோதுமை வயலில் கோதுமை பயிர் செய்பவர். அவருடைய வயலில் மட்டும் நல்ல நல்ல மணிமணிகளா கோதுமைகள் கிடைக்கிறதாம். எல்லாரும் கேட்டாங்களாம், எப்படி உங்களுக்கு உங்க உங்களுடைய பயிர் மட்டும் இவ்வளோ தெம்பா இருக்குன்னு. அப்போ அவர் சொன்னாராம், எனக்கு பக்கத்துல ரெண்டு பக்கமும் கோதுமை வயல்கள் தான். நான் எங்கிட்ட வளர்ற சீட்ஸை வந்து பக்கத்தில் இருக்க வயல்களுக்கும் கொடுப்பேன், அவங்களும் அதை பதியம் பண்ணி சீட்ஸாக பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, அங்கே உட்கார்ற பட்டாம்பூச்சி தான் என்னுடைய தோட்டத்திலே வந்து உட்காருகிறது. மகரந்தத்தை, அங்கிருக்கும் மகரந்தத்தை தான் எனக்கு வந்து கொடுக்குது. அப்போ அங்க பலவீனமான ஒரு மகரந்தம் என்னுடைய பலமான பூக்களோடு சேரும்போது என்னுடைய கோதுமை தானியம் ஒரு பலமற்ற கோதுமை தானியம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் நல்லா இருக்கணும்னா என்னை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் பலசாலியா வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோ, வெற்றியாளர்கள் எல்லாம் பாசிட்டிவான திங்கர்ஸ் தான் பக்கத்துல வச்சிருப்பாங்க. ஏன்னா அப்பதான் இவங்க டல்லானாலும் அவங்களோட எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும். உங்க மனைவியை விட யார் உங்களுக்கு பெரிய பாசிட்டிவ் திங்கர் இருக்க போறா? உங்க நல்ல நண்பர்கள் உங்க அப்பா அம்மாவோட யார் நல்லவங்களா இருக்க போறாங்க? அதெல்லாம் கிடையாது. நம்ம இவங்களெல்லாம் ஒரு ஆளாவே நினைக்க மாட்டோம். நமக்கு பாசிட்டிவ் திங்கர்னு எவனா ஒரு வீணா போனோன்னு யோசிப்போம், பெஞ்ச் மார்க் பண்ணுவோம். சார்லி சாப்ளின் சொன்ன மாதிரி மழையில் நனைந்தால் தான் மலைக்கு அழுகை. இப்போ விடுங்கப்பா, இன்னும் இதே கதை அப்படியே எல்லா மோட்டிவேஷன் கோட்டி நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்ல. அதனால பாசிட்டிவான ஆட்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க. பன்னிரெண்டு கூடியவன் எட்டில் உச்சம் படும்பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகும். ஆனா அது எப்படி உண்டாகும்? நீங்க எல்லாம் சிரிப்பீங்க, வானத்தை கிழிச்சிட்டு எனக்கு கொட்ட போதா, திடீரென்று ஒரு தேவதை என் முன் வரப்போகிறதா? நான் சொல்லுகிறேன், என்னை எந்த தேவதையும் ஆசீர்வதிக்கவில்லை, என்னை எந்த தேவதையும் ஆசீர்வதிக்கவில்லை. வாழ்வெல்லாம் வழிகள் தான். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, முயற்சி எனும் ஒரு சிறகு உங்களுக்கு முளைத்து விட்டால் நீங்களே பறக்க தொடங்கிடுவீங்க. எந்த தேவதையும் உங்களை ஆசீர்வதிச்சு பறக்கணும்னு ஆசை இல்லை, தேவையில்லை. முயற்சி அந்த சிறகுகளை தரும். நான் பறக்கணும், அவ்வளவுதான். முயற்சியின் சிறகுகளை உருவாக்கி கொள்கிறேன், எனக்கான உலகத்தில் பறந்து கொள்கிறேன், அவ்வளவுதான், சிம்பிள். கடவுள் உங்களுக்கு ஒரு புஷ்பக விமானம் தந்திருக்கிறார், அதான் உங்க முயற்சி. இதில் ஏறி உலகத்தை சுற்றி வரலாம். என்றோ வரப்போகும் கப்பலுக்காக நீங்கள் கடலில் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கப்பல் வந்தால் ஆயிற்று. சும்மா இருக்கிற நேரம் பண்ணுங்க. நான் இப்படிலாம் சொல்றது உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல. பன்னிரெண்டு கூடியவன் நிறைய நான் அப்படி சொன்ன போன பதிவில் கூட நிறைய கவிதைலாம் சொன்னேன். அப்போ ஒருத்தர் சொன்னார், சுவாமிஜி தமிழில் பேசுங்க சுவாமிஜி அப்படின்னு. தமிழில் பேசா? அடப்பாவியில.
வர வர பா ஒண்ணுமே புரியலப்பா, தமிழ்ல பேச சொல்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய கவிதைகள் சொன்னா என்ன ஆயிடுது, என்னமோ சொல்ல வராரு, என்னமோ பயமுறுத்துறாரு. அப்படி பன்னிரெண்டு கோடி எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. உங்கள் முயற்சியை கூர்திட்டுங்கள். அதுக்கு நல்ல நண்பர்களை பக்கத்துல வச்சுக்கோங்க. இன்று இன்று ஒரு சத்தியம் செய்யுங்கள். உங்க டீம்லயே யார் யாரெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான இருக்கோ அவங்கள்ட்ட மட்டும் பேசுங்க, அவங்களோட மட்டும் இருங்க. இதை மட்டும் செய்யுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.